இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
டெல்லி பயணம் அப்படிங்கிறது இப்போ சகஜமாயிருச்சோ அப்படின்னு தோணுது. அதிமுகவில் இருந்து முதலில் eps சென்றார், அதற்கு பிறகு அண்ணாமலை, அது பாஜகன்னு எடுத்துக்கலாம். இப்போ செங்கோட்டையன் தனியாக சென்றிருப்பது அப்படிங்கிறதே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்போது என்ன காரணம்? அதை கேட்டால் இன்னொரு விஷயமும் நம்ம குறிப்பிடணும். eps கிட்ட கேட்டால் தெரியாதுங்கிறார் அவருடைய பயணத்தை பற்றி.
அவர் இந்த சந்திப்பு நடக்க போது நல்லா தெரிஞ்சிருந்தும் கூட நான் யாரையும் சந்திக்க வரலன்னு சொன்னவர்கிட்ட நீங்கள் அதை தாண்டி உண்மைகளை இப்போ எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டோம், நாங்கள் இத்தனை சீட் நிற்கிறோம், பிஜேபி இத்தனை சீட் நிற்கிறாங்கன்னு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. இப்படி பிளாட்டண்ட்டாக அதை போய் மறுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் பார்த்தேன். தமிழ்நாட்டில் நடக்கிற சில பிரச்சனைகளை மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சு சொல்லலான்னு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தா அது கௌரவமாக போயிருந்திருக்கும்.
இங்கேருந்தே சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாமோ?
அதனால் அங்கே போய் கேட்ட போது சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லி யாரையும் சந்திக்கிற ஐடியா இல்லைன்னு சொன்ன அஞ்சாவது மணி நேரம் மூணு கார் மாதிரி போனதாக முதலமைச்சர் சொல்கிறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆக மொத்தம் இந்த சந்திப்பு நிர்பந்திக்கப்பட்ட, வலியுறுத்தப்பட்ட, வர்றீங்களா இல்லையான்னு நாகரிகமாக கேட்கப்பட்ட சந்திப்பாக தான் நான் பார்க்குறேன். இதை நான் எதிர்பார்த்து தான் இருந்தேன். உங்களுக்கு கொடுத்த பேட்டிலே கூட நான் சொல்லியிருந்தேன், அண்ணா திமுகவை மையப்படுத்திய அரசியல் வரும் வாரங்களில் தொடங்கும்னு சொன்னது நான் இதையெல்லாம் மனசில் வச்சுதான். ஏன்னா பிஜேபியை எதிர்த்து கொண்டு எடப்பாடியால் அரசியல் செய்ய முடியாது. அதுக்கு ரெண்டு காரணம் சமீபத்திய ஊரறிஞ்ச காரணம்னு சொன்னால், ஒன்று இரட்டை இலை விவகாரம் உயிரோட்டமாக தேர்தல் ஆணையத்தில் இன்றைக்கி இருக்கிறது. ரெண்டாவது, அதே காலகட்டத்தில் அவருடைய சம்பந்தி வீட்டில் நடந்த ரெய்டு, அதன் தொடர்ச்சியான விசாரணைகள் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. எதையும் செய்ய துணிகிற பிஜேபி மத்தியில் சகல பலத்தோடு அதிகாரத்தோடு ஆட்சியில் இருக்கிற போது அது எங்கே வந்து நிற்கும்ன்றது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். இல்லாட்டி இந்த சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, வருகிற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது, எத்தனை தடவை தான் நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் கோபமாக உரிமையாக கலோக்கியலாக சொன்ன எடப்பாடி இன்னைக்கு ஆறு மாதம் கழிச்சு பேசிக்கலாம்னு பத்து நாள் முன்னாடி சொல்லிட்டு டெல்லிக்கு போய் அமித்ஷாவையே சந்திச்சுட்டு வந்துட்டார். எடப்பாடிக்கு ஏதேனும் சங்கடங்கள் வருகிற போதெல்லாம் ஓடோடி வந்து கருத்து சொல்கிற வீடியோக்கள் வெளியிடுகிற ஆர்பி உதயகுமார் ஒரு புது வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் இந்தியாவின் இரும்பு மனிதரை போய் பார்த்தார். இது தமிழ்நாட்டுக்கு நல்ல செய்திதானே, வல்லபாய் பட்டேலை விட அல்லது அவருக்கிணையான வலுவான தலைவர் அப்படிலாம் புகழணும்னு அவசியம் இல்லை. ஒன்று படுத்தா ஒரே தான் படுத்துறது, எந்திரிச்சா நின்று கத்துறீங்க, அதை நம்பவும் மாட்டுறாங்க மக்கள். குறைஞ்சபட்சம் சின்ன சின்னதாக இஸ்லாமியர்கள் எடப்பாடி நம்ப ஆரம்பித்த சமயம்னு நான் சொல்லுவேன். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குறுகிய கால இடைவெளி இருந்தது. அவர் சொன்னதை நம்பலை, நம்புறதுக்கு நேரம் இல்லை. அதன் பிறகும் அவர் சில நிகழ்ச்சிகளில் பேசுகிற போது என்னை நம்புங்க, நான் பிஜேபி விட்டு வந்துட்டேன்னு சொன்னபோது நம்பி கொஞ்சம் போகலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டு நலனுக்காக போய் பார்த்தோன்னு அவர் சொல்ல, அந்த அமித்ஷாவை இவ்வளவு வானலாக புகழ்றாங்கன்னா அப்ப உள்ள ஏதோ நடந்திருக்குன்னு அரசியல் புரியாதவர்கள் கூட புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த சந்திப்பில் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நீங்க இதை இருபத்தி நாலுலேயே இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா வலுவான மத்திய அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதலான வலுவோடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லி, அப்போ நீங்க இப்போ வந்து சேர்ந்துட்டீங்க, அப்பவே சேர்ந்துருக்கலாமே.
அதே எடப்பாடி தானே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சொன்னாரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி பிரிந்து வந்து இவ்வளவு காலம் இருந்தாரு. அப்ப இவ்வளவு காலம் இருந்தவர் இப்போ போய் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான காரணம்?
அப்பயே எடப்பாடி சொன்னபோது பேரலா இன்னொன்று நடந்தது, அதை நாம் மறந்துடக்கூடாது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு கூட்டணி அமைந்தால் நான் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன்னு உள் அரங்கத்தில் நடந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பிஜேபி தலைவராக அப்போதும் இருந்த அண்ணாமலை சொன்னார். சொன்னதோடு நிற்கல, நான் இப்படி ஒரு தியரி ரெடி பண்ணியிருக்கேன், இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகும், நம்ம தலைமையில் ஒரு அணி அமைப்போம், நாம கணிசமான இடங்களை வெல்ல முடியும்னு தேசிய தலைமைக்கு சொல்லி அவர்களை நம்ப வைத்து, அல்லது அது நல்ல விஷயம்தான், ஒரு லீடர்ஷிப் எடுக்கணும், நம்ம தலைமையில் ஒரு அணி அமையணும், நாம் ஒரு ஒரு இடம் ஜெயிச்சாலும் அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு அண்ணாமலைக்கு இருந்த நியாயமான அரசியல் எதிர்பார்ப்பு. அவருடைய அந்த கருத்தை பிஜேபி மேலிடம் ஏற்றுக்கொண்டதுனால தான் இவருடைய கருத்தை அப்படியே கண்டுக்காம விட்டாங்க. ஆனாலும் கூட தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்கு கிடைத்த தரவுகள் சரியா இல்லை. இங்கே மட்டும் இல்லை, இந்திய அளவுலேயே முந்நூறு நானூறுலாம் வராது போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமன் வந்தபோது, தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு, வேட்புமனு தாக்கலுக்கு சில வாரம் முன்பு ஒரு சாமியாரை வச்சு அப்பையும் எடப்பாடிக்கு தூது விட்டாங்க, வாங்க அலையன்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலான்னு. அப்போ காலம் கடந்து போச்சு. அந்த நேரத்தில் ஒரு முடிவை முடிவை மாற்றிருந்தாருன்னா குறைஞ்சபட்ச மரியாதை கூட எடப்பாடிக்கெல்லாம் போயிருந்துட்டு அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தார். அந்த ஸ்ட்ராங்கை நான் கேள்விப்படவே கேள்விப்படுத்தவே இல்லை, கேள்விக்கு உட்படுத்தவும் இல்லை. அதை நான் மதிக்கிறேன். நான் ஆச்சரியப்பட்டேன். தீர்மானத்தை நிறைவேற்றி பிஜேபி விட்டு வெளியில் வந்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அப்படிலாம் வந்த பிறகும் கூட பிஜேபி எதிர்க்க மாட்டார்னா ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மௌனமாகவே இருந்தார். விமர்சிக்க வேண்டிய நேரத்தில் கூட பெருசாக விமர்சிக்கல. ரெண்டு இடத்த ஏதோ கண்டனம்னு ரெண்டு இடம் வார்த்தை விட்டாரே தவிர கடும் எதிர்ப்பை காட்ட வேண்டிய நேரத்தில் கூட அவர் காட்டாம தான் இருந்தார். இப்போ இந்த ரெய்டெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்தது. மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறதாலாம் சொல்றாங்க. எவ்வளோ தூரம் நடக்கு நமக்கு ஆதாரங்களை கையில் இல்லாமல் சொல்ல முடியல. பட் அதை மருந்து மறுத்து மறந்து தள்ளி போகவும் கடந்து போகவும் கூட நம்மளால முடியல. ஸோ அது ஒரு காரணம். யாருமே எதிர்பாராத நேரத்தில் இரட்டை இலை வழக்கை கொண்டு போய் அவங்க கையில் வச்சுக்கிட்டது இன்னொரு காரணம். தேர்தல் ஆணையங்கிறது பிஜேபி கையில் தானே மறைமுகமாக. அப்போ இதுக்கு மேலே நம்மளால் தனியாக இயங்க முடியாது அப்படின்ற அந்த முடிவுக்கு அவர் வந்துட்டதை தான் நான் பார்க்குறேன். விரும்பி அவர் பிஜேபியோட சேரணும்னு நினச்சதா நான் பார்க்கல. சட்டமன்றத்தில் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறனால எந்த பெரிய கட்சிக்கும் லாபம் இல்லை. அது திமுகவானாலும் சரி, அதிமுக நாலு சீட் அவங்க ஜெயிப்பாங்க, ஒரு பத்து இடத்துல கூடுதலாக ஜெயிப்பாங்கிறதெல்லாம் வெற்றி கிடையாது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. சரியா?
தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய தயங்குகிற அல்லது தவறுகள் நடக்கும் போதெல்லாம், துரோகங்கள் நடக்கிற போதெல்லாம் அதை நியாயப்படுத்துகிற பிஜேபி இங்கே இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சி வளராது. அவர்களோடு இணைபவர்களும் அதனால் பெரிய பலன் அடைய மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் சட்டமன்ற தேர்தலில் இது மிக நிச்சயமாக சொல்ல முடியும்.
திமுக தான் ஒரே எதிரி, மற்ற கட்சிகள்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாதுங்க அப்படிங்கிற வார்த்தைய eps சொல்றாரு. இன்னொன்னு, சிதறி கிடக்கக்கூடிய அந்த வாக்குகளை எல்லாம் சேர்த்து திமுகவை வீழ்த்துறது தான் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. அப்ப கிட்டத்தட்ட அவர் என்ன ஒரு கூட்டணி மனப்பான்மைக்கு வர்றாரு?
அது அவர் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக ஈஷா மையத்தில் சிவராத்திரி அந்த நிகழ்ச்சியில் விழாவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் முன்னாள் அமைச்சர் amit shah வை சந்தித்து ஒரு எட்டு நிமிடம் பேசியதாகவும், அவங்க வந்து ஆல்ரெடி ADMK வந்து மிகுந்த அழுத்தத்தில் இருக்கிறது கூட்டணி வேண்டும் என்பதில் தெளிவாக amit shah நிலையை தெளிவுபடுத்தி விட்டார். நீங்கள் வந்து ஏடிஎம்கேவோட எங்களுக்கு அலையன்ஸ் வேணும், இல்லைன்னா நீங்கள் அதுக்கான விலையை கொடுப்பீங்க அப்படின்றது. ஆல்ரெடி அந்த பார்ட்டியில் பெரும்பாலான தலைவர்கள் வந்து பிஜேபி அலையன்ஸை தான் விரும்புவதாக தகவல்கள் வருகின்றன. எஸ்பெஷலி அந்த கொங்கு ரீஜனில் இருக்கக்கூடிய தலைவர்கள். அந்த அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு அவருடைய ஸ்டாண்ட் வந்து ரொம்ப வித்தியாசமான ஸ்டாண்டு. இது வரைக்கும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட்டில் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில் வந்த பிறகு முதன்முறையாக வந்து அவர் வந்து பிரதான எதிரி திமுக தான் சொல்லிட்டு பாஜகன்னும் போது பாஜக கீஜகலாம் இப்போ பேசக்கூடாது அப்படின்னு அப்படின்னா அதை ரூல் அவுட் பண்ணல அவர், அது இல்லைன்றதை உறுதியாக சொல்ல. அன்று மாலையே எல்லா தொலைக்காட்சிகளும் விவாதம் வந்து மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி தான் அப்படின்னு நடத்தும் பொழுது, வழக்கமாக இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் வரும்போது அடுத்த நாளே அமைச்சர் முன்னா குறிப்பாக அமைச்சர் ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஜெயக்குமாரிடம் வந்து அப்படி எதுவும் இல்லைன்னு வரும். எடப்பாடி என்ன சொல்லுவார், நான் எங்கெங்க சொன்னேன் அப்படின்னு. அந்த மாதிரி எந்த மறுப்பும் இதுவரையில் இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போது வரல. இந்த மாதிரி அலையன்சஸ் எப்படி ஃபார்ம் ஆகும்னா இப்படி தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அவங்க அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசம்னு நான் நம்புகிறேன். அவருக்கு வேறு வழி கிடையாது. நாள் ஆக ஆக இங்கே தமிழ்நாட்டில் dmk ADMK alliance தான் வந்து நிற்க போகுது. இன்றைக்கி கிட்டத்தட்ட விஸ்வரூபம் எடுத்திருக்கிற ஒரு கட்சியை அதில் அவங்க விஸ்வரூபம் எடுத்திருக்காங்கன்றதை விட பர்செப்ஷன் வாரில் அடுத்து நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்ற ஒரு ஒரு அந்த ஒரு கருத்தை, அந்த பர்செப்ஷனை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை, நெரேட்டிவை தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய கட்சியை எதிர்க்கிறதுக்கு இன்னொரு பெரிய கட்சி தேவை என்பது தான் அதிமுகவோட நிலைப்பாடாக இருக்கும். அவங்க பிஜேபியை நோக்கி நகர்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய அசஸ்மெண்ட் அந்த பத்தொம்போது அலையன்ஸ், இருபத்தொன்னுக்கும் பத்தொம்போதுக்கும் வித்தியாசம், தேமுதிக இருபத்தொன்னில் இல்லை. என்னுடைய அசஸ்மெண்ட் பத்தொம்போது அலையன்ஸ் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, இந்த இவர் Krishnasamy, A C Shanmugam, Parivendhar, John Pandian, G K Vasan, அந்த வளரும் கட்சிகள் அவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு மெகா அலையன்ஸை தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான் எனக்கு தோணுது. ADMK பிஜேபி அலையன்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகன்றது தான் என்னுடைய கணிப்பு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவாங்க, இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய தொலைக்காட்சி வாதங்களில் தினமும் மேடைகளை அலங்கரிக்கக்கூடிய எட்டு பத்துக்கு எட்டு பத்து தொலைக்காட்சிகளை ஏழுலேருந்து ஒம்பது வரைக்கும் அலங்கரிக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், இவங்க நாலு பேரும் சேர்ந்தாலும் எட்டு பர்சன்ட், ரெண்டு லெஃப்டோட ஓட் பேங்க் சேர்ந்து ரெண்டு பர்சன்ட், விசிகா ஒரு பர்சன்ட், காங்கிரஸுக்கு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், சீமானுக்கு எட்டு பர்சன்ட் இருக்குது. நாளைக்கு குறையலாம், அது வேறு. ஸோ ஃபோர் கார்னர் ஃபைட் கூடவும் கூடலாம், I agree, கூடவும் கூடலாம்.
கூடவும் கூடலாம்.
நாலு முனை போட்டி தான் தமிழகத்தில் சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன்.
இதுல அதிமுக கூட்டணியோட சீமான் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் பாஜகவோட இப்ப நெருக்கங்கிற மாதிரியான அவருடைய வார்த்தைகள், இதே மாதிரி சீமானுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பாஜக வர்றது, இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது சீமானையும் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு குறைவுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சீமானோட வாக்குகள் சீமான் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்தால் குறையும். பாலிடிக்ஸ் வந்து எப்பயுமே டூ ப்ளஸ் டூ ஃபோர் கிடையாது, சம்டைம்ஸ் ஜீரோ. இப்போ நீங்கள் எப்படி பாருங்களேன், திமுக ஒரு முப்பது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு இருக்குது. அண்ணா திமுக இன்றைக்கி இருக்க அண்ணா திமுக இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குது. இருபத்தஞ்சி இருபது சேர்ந்து நாற்பத்தஞ்சு ஆகிடுமா? இல்லை, பதினஞ்சு ஆகிடும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் dmk ஓட்டு ஏடிஎம்கேக்கு போகாது, ட்ரெடிஷ்னல் ADMK ஓட்டு பிஜேபிக்கு போகாது.
இந்தியா கூட்டணி மாதிரி
இந்தியா கூட்டணிக்கு ஒரு எய்ம் இருக்குது, ஆன்டி modi.
இங்கேயும் அதே மாதிரி திமுகவை வரணுமா வர வேணாமா?
இல்லை, அது சீமானோட வாக்கு வங்கி வந்து தமிழ் தேசியமும் சம்மந்தப்பட்ட வாக்கு வங்கி. அந்த எட்டு பர்சன்ட்ன்றது ஜீரோ ஆகாது, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் அது ஆறு பர்சன்டாகவும் அஞ்சு பர்சன்டாகவும் ஆகும். அது அவங்களுக்கு லாஸ். சீமான் தனியாக நிற்கிறது பிஜேபிக்கு லாபம். அவர் உடைப்பார். அவர் பிஜேபியோட சேர்ந்தால் அந்த வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. பிஜேபியோட எய்ம் வந்து இங்கே டிஎம்கேவை பலவீனப்படுத்தணும், ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக அது வந்து அவங்க நிறையா ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணுவாங்க. இதில் ஏடிஎம்கேவோடு அவங்க சேர்றது மாதிரி சீமானையும் சேர்த்துப்பாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அதில் லாபம் கிடையாது அவங்களுக்கு, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. சீமானோட வாக்கு வங்கியில் வந்து இன்றைக்கி ஒரு எட்டு பர்சன்ட் இருக்குன்னா பிஜேபி பிடிக்காத வாக்கு வங்கி அது. அது ஒன்றும் எல்லாம் பிஜேபிக்கு பிடிச்சது கிடையாது. ஓட்டு போடாமல் நின்றுடுவான் அவன், அது கணிசமாக குறையும்.
ஆனா திமுகவுக்கு எதிராக தானே சார் சீமானுக்கு அதிகமா இங்க இருக்கக்கூடிய மாநில அரசியல்ல பாஜகங்கிறத தாண்டி இது திராவிடத்துக்கு எதிர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு வங்கி இருக்கு சீமானுக்கு, அதான் தமிழ் தேசிய வாக்கு வங்கி.
கரெக்டுங்க, அது பிஜேபியோட
இப்போ அதிமுக திராவிடம் அப்படின்னா கூட திமுக எதிர்ப்பு அளவுக்கு வீரியம் அங்க இல்லை அப்படிங்கிறப்போ கூட வாய்ப்புகள் இல்லையா?
இல்லை இல்லை ஏன்னா அந்த வாக்கு வங்கி வந்து கணிசமாக பிஜேபிக்கும் எதிரான வாக்கு வங்கி.
இல்ல.
அவர் தனியாக நிற்கிற வரைக்கும் தான் அவருடைய திமுக எதிர்ப்புக்கு மரியாதை. ஒரு பிஜேபியோட சேர்ந்துட்டாருன்னா அது குறையும், அழியும்னு சொல்லலை, குறையும். அது செய்ய மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அவருடைய ஆளுமையை பொறுத்தவரையில் அவர் இப்படியே தனியாக நின்று தான் பேசி நிற்பார். நாலு முனை போட்டி நோக்கி தான் தமிழ்நாடு நகருதுன்னு எனக்கு தெரியுது.
நாலு முனை போட்டி வந்தாலே கடினமான ஒரு நிகழ்வு தான் அது. வந்து ஃபார் the first time யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு தொங்கு நாடாளுமன்ற சட்டமன்றம் அங்க அசம்பிளி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான் எனக்கு தோணுது. For the first time Tamil Nadu moving towards hung assembly. அது ஸ்டாலினுக்கும் தெரியுது. அதனால தான் இப்போ நீங்கள் சமீப நாட்களாக அவர் கடந்த ஒரு வாரமாக அவருடைய நடவடிக்கைகள் பாருங்களேன், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு Hindi, anti Hindi, three language formula, new education policy தாண்டி டீலிமிட்டேஷனுக்கு எதிராக தினம் அக்ரஸிவாக எதுக்கு மத்திய அரசை எதிர்க்கிறார் அவர், கடுமையாக எதிர்க்கிறாங்க. அந்த மோடிக்கு எதிராக அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு விரோதமாக மத்திய அரசு, மத்திய சர்க்கார் இருக்குது அப்படின்னு அந்த ஒரு அந்த ஒரு நெரேட்டிவை பில்ட் பண்ணிக்கிட்டே இருந்து அதுக்கு நாங்கள் தான் மொத்த குத்தகைதாரர்னு சொல்லி அந்த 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 நிறைய தங்களை சுற்றி அந்த நெரேட்டிவை கட்டமைச்சு வாக்குகளை வாங்குறதுக்கான வேலை தான்.
பிம்பம்.
அஃப்கோர்ஸ் இன்னும் ஒன் இயர் இருக்குது, அது இப்பயே செய்கிறாங்க. தினம் தினம் ஒரு காரியத்தை அவர் பண்ணிட்டு இருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்புக்கு பிறகு amit shah அவர்கள் ஒரு ட்வீட் போட்டாங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ ஆட்சி அப்படின்னா ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில தேர்தலை பத்தியோ கூட்டணி பத்தியோ பேசாம amit shah அந்த ட்வீட் எப்படி போட்டாரு? ஒன்று. அதுக்கு முன்பு
ஆனா சார் அதுக்கே அதுக்கு அந்த காலையில நாடாளுமன்றத்துல பேசும்போது கூட, அதாவது eps சந்திப்பதற்கு முன்பே நாடாளுமன்றத்துல amit shah இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும்னு.
தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் என்னென்ன கட்சிகள் இருக்கு? பாரதிய ஜனதா, நெக்ஸ்ட் லெவல்ல பாமக, ஓபிஎஸ் அவர்கள் கட்சியெல்லாம் கிடையாது. திரு டிடிவி அவர்கள் கட்சி வச்சிருக்கிறாரு, ஓட்டு சதவீதம் ரொம்ப குறைவு. எல்லாருமா சேர்ந்து கூட ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வச்சுட்டு ஆட்சியை பிடிக்க முடியும்னு சொல்றது அது பச்சை புள்ள கூட சிரிக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும். அப்ப என்டிஏ ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றாலே ஒரு வலுவான கூட்டணி வேணும். அதிமுக சேரும்போது அந்த வலு அமைகிறது, அதை நான் மறுக்கவே இல்லை. அப்போ அதிமுக கூட்டணியை பற்றி பேசாமல் மக்கள் பிரச்சனையை பற்றி மட்டும் பேசுவதற்காகத்தான் நான் அமித்ஷாவை சந்தித்தேன்னா, இன்னும் சொல்ல போனா amit shah மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையிலே இல்லையா? அவர் உள்துறை அமைச்சர்ல. நீங்க மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னா modi அவர்களை எல்லாம் சந்திச்சிருக்கணும், இல்ல நிதியமைச்சரை சந்திச்சிருக்கலாம், இல்ல இப்போ வந்து லாங்குவேஜ் இஷ்யூ பெருசா ஓடிட்டு இருக்கு தர்மேந்திர பிரதானை சந்திச்சிருக்கலாம். அமித்ஷாவை மட்டும் சந்திக்கும் போது amit shah ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லையா? இன்னொன்னு அமித்ஷாவோட ரோல் என்னங்க? அமித்ஷாவோட ரோல்ங்கிறது is a master strategist. அவர் வந்து பிஜேபியோட தேர்தல் விற்பனர். எத்தனையோ தேர்தல்களா அவர் நிரூபிச்சதுதான் அது, குஜராத் உட்பட. இன்றைக்கு வந்து இந்தியாவில பல மாநிலங்களில் பிஜேபி வலிமையா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து amit shah தான். அதுபோக பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா இப்ப என்ன ப்ராசஸ் நடக்குன்னா, அவங்க இன்டர்னல் எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கு. அவங்க வந்து தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கணும், மாநில தலைவர்கள் சில மாநிலங்கள்ல காலியா இருக்கு, அதை வந்து அவங்க அதை ஃபில்அப் பண்ணணும். இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை எக்ஸ்டெண்ட் ஆக போறாரா இல்லையா அதை சொல்லி ஆகணும். அப்படியான சூழல்ல பாரதிய ஜனதா இருக்கு. அப்ப அமித்ஷாவை இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தது என்பது நான் எப்படி யூகிச்சேன் அப்படின்னா, ரெட்டையில வழக்கு இருக்கு தேர்தல் ஆணையத்துல. தேர்தல் ஆணையம் ரொம்ப ஹைலி டேஞ்சரஸ்ங்கிறது அனைவருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியுங்க. எண்பத்தி எட்டுல ஜானகியம்மா ஜெயலலிதா அணின்னு இருக்கும்போது ஜானகியம்மாள்கிட்ட தான் உண்மையிலேயே மெஜாரிட்டி இருந்தது. டெஸ்ட் ஆஃப் மெஜாரிட்டி மூணு, மொத்தம் மூணு டெஸ்ட்ல வந்து லெஜிஸ்லேட்டிவ் டெஸ்ட் ஜானகியம்மாளுக்கு ஆதரவு, எம்எல்ஏக்கள் அங்கதான் ஆதரவு அதிகம், எம்பி அங்கதான் ஆதரவு அதிகம். ஆர்கனைசேஷனல் டெஸ்ட், அதாவது ஆர்கனைசேஷனோட ஜெனரல் கவுன்சில், அது எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில், அதுவும் அவங்ககிட்ட தான். அப்படி இருந்தும் தேர் அன்றைக்கு தேர்தல் ஆணையர் யாரு? பெரிய சாஸ்திரி. அவர் என்ன பண்ணாரு? இரட்டை இலை பயன்பாட்டு உரிமையை நிறுத்தி வச்சாரு. இது யாருக்கு சாதகமா முடிஞ்சது? கடைசியில திமுகவுக்கு சாதகமா முடிஞ்சது. இதானே வரலாறு. ஏன் ஏன் நிறுத்தி வச்சாருன்னா ராஜீவ்காந்தி தலையிட்டாரு. சரி, இதுல வந்துங்க மத்தியில ஆளுங்கட்சி அவங்க அட்வான்டேஜுக்கு தான் எப்போதுமே நடத்துவாங்க. தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரிதான், நீதிமன்றமா இருந்தாலும் சரிதான், அப்படிதான் வழக்க பார்ப்பாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்துல இருக்கிற வழக்கு யாரு போட்டதுன்னா எடப்பாடி பழனிசாமியின் பொலிட்டிக்கல் காம்படிட்டர்ஸ். உதாரணமா ஓபிஎஸ்ன்னு வைங்க, இல்ல வந்து மற்ற அவரு அவரு சார்ந்த மற்றவர்கள்னு வச்சுக்கோங்க. தேர்தல் ஆணையம் ரொம்ப எளிதா நிறைய ஆவணம் இருக்குங்க, படிச்சு பார்க்க முடியல, இப்போதைக்கு ரெட்டையில யாருக்குமே கிடையாது, நாங்க படிச்சு பார்த்துட்டு பொறுமையா சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டா நீ கோர்ட்டு கூட போக முடியாது. ஏன்னா நிலுவையில இருக்கும் தேர்தல் ஆணையத்துல. ஃபைனலா ஆர்டரே கொடுக்க மாட்டாங்க. சரி, கோர்ட்ல என்ன தெரியுமா டெக்னிக் கடைபிடிப்பாங்க? ஓரல் ஆர்டர் கொடுத்துடுறது. வாய் வார்த்தையா சொன்னாலும் அதுக்கு நம்ம கட்டுப்படணும் நீதிபதி. ஆனா வாய் வார்த்தையா சொன்னதை வந்து நம்ம மேல் கோர்ட்டுக்கு எடுத்துட்டே போக முடியாது, ஏன்னா ஆர்டர் கிடையாது கையில. இது வந்து காலங்காலமா கடைபிடிக்கப்படுகிற உத்தி தான். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். ஸோ அதை வந்து அந்த அந்த ஒரு டேஞ்சர் வீல வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்கிறாரு. இப்ப amit shah சந்திப்பு மூலமா அந்த ஒண்ணு நடந்துரும்ல, கண்டிப்பா அவருக்கு அது லாபம் தானே. அதே நேரத்துல இப்ப பொலிட்டிக்கலா அவரை பேச பொருளாகிறாருல.
லாபம்
இப்ப எத்தனை பேர் எத்தனை கேள்வி எத்தனை டிவியில வந்து ரெண்டு நாளா ஓடிட்டு இருக்கு இந்த மேட்ரு.
இல்ல, அதே சமயம் பாஜக பிரதிபலனை எதிர்பார்க்காம eps கிட்ட செய்ய மாட்டாங்கல்ல, செய்யணும்னு அவங்களுக்கு என்ன கட்டாயம்?
யாருமே ரெண்டு விஷயம் வச்சுக்கோங்க, அரசியல்ல அசிங்கங்கிறது கிடையவே கிடையாது. வாழப்பாடி ராமமூர்த்தி அந்த காலத்துல நிறைய முடிவுகள் மாத்தி எடுப்பாருங்க, ரொம்ப நண்பர். அவர்கிட்ட அவரு எப்பவும் எப்படின்னா ஏதாவது அவர் மார்னிங் டிஃபனோடையோ இல்ல சாப்பாட்டோடையோ அவர்கிட்ட வந்து பொலிட்டிக்கலா டிஸ்கஸ் பண்ணலாம். என்னங்க இதெல்லாம் அரசியல் அசிங்கமா இருக்காதா அப்படின்னா, அரசியல்ல ஏதுங்க அசிங்கம் பாரு.
அது உண்மை. அது என்ன காரணம்னு நிலைப்பாடு மாற்றம். இப்போ அண்ணாமலை வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குங்க. என்ன அந்த வீடியோல என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமியோட அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது modi அவர்கள் வாரணாசியில நிற்கும் போது வேட்புமனு தாக்கலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. அது அவர் இல்லைன்னு சொல்லட்டும். தவழ்ந்து போய் மானம் இழந்து தவழ்ந்து போய் பதவி பெற்றவர்கள் மானமுள்ள விவசாயி மகன் அண்ணாமலைக்கு பாடம் எடுக்க வேண்டாம். அது இப்போ வைரலா சுத்திட்டு இருக்கு. அண்ணாமலை சொன்ன பழைய வீடியோ வைரலா சுத்தம். சி வீடியோக்களை தூசி தட்டி எடுத்து போடுகிற ஒரு டெக்னிக்கல் யுகத்துல நம்ம இருக்கோம். ஒரு காலத்துல அச்சு ஊடகம் இருக்கும் போதுங்க முன்னாடி சொல்லியிருப்பாங்க பேட்டி, அதை கட்டிங் எடுத்து அது ரொம்ப கஷ்டம், ஃபார்வேர்டு கூட கிடையாது. இப்போ இது வந்து ஃபார்வேர்டு யுகம், ஷேர் யுகம், வியூ யுகம். இப்படியான ஒரு சூழல்ல பழசெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதுல ஓட்டு வங்கி பாதிப்பு வருமானா அது வராது. திமுக கூர்மைப்படுத்துதுங்க அந்த ஓட்டு வங்கியை. என்னன்னா தமிழ்நாட்டு நலன், மாநில நலன்களுக்காக மத்திய பாரதிய ஜனதா பூச்சாண்டி அரசியல். பாரதிய ஜனதா வந்தா அவ்வளவுதாங்க, இந்தி வந்துடும், சமஸ்கிருதம் வந்துடும், வருமா வராதாங்கிறத பத்தி கவலை இல்லை, வந்தா வந்துடும். அப்படின்னா யாருக்கு ஓட்டு போடணும்? எங்களுக்கு தாங்க நீங்க ஓட்டு போடணும், வேற வழியே இல்லையே. திமுக நிலைப்பாடு இது. அப்ப அண்ணா திமுகவோட சிக்கல் என்ன? அவங்க பல விஷயங்கள்ல திமுக நிலைப்பாடு தான் அவங்க நிலைப்பாடு. காரணம் அது எம்ஜிஆர் நிலைப்பாடு, ஜெயலலிதா நிலைப்பாடு, அதை மாற்ற முடியாது நீங்க. பிஜேபி நிலைப்பாடு அது அவங்க நிலைப்பாடு, ஆல் இந்தியா பாலிடிக்ஸ். இன்னும் சொல்ல போனா வடநாட்டு பாலிடிக்ஸ். டீலிமிட்டேஷன்ல பீகாருக்கு சீட்டை குறைச்சிருவாங்களா பிஜேபி? பீகார் தேர்தலை எப்படி எதிர்கொள்வாங்க? உத்தரப்பிரதேசத்தை எப்படி எதிர்கொள்வாங்க? சரி, திமுகவோட கூட்டணி கட்சி சமாஜ்வாதி, அது இங்க வந்து வேண்டாம் எங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு சீட்டு வேண்டாம்னு சொல்லுமா? இது சிக்கலான இடம். அப்போ திமுக எப்படி பிளே பண்ணுதுன்னா, நமக்கு முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல நம்ம ஜெயிச்சாதான், தமிழ்நாட்டுல தோத்தா திமுகவுக்கே எதிர்காலம் இல்லை. அதுக்குள்ள அவங்க ரெஸ்ட்ரிக்ட் ஆறாங்க. அதிமுகவுக்கும் அதே தான் நோக்கம். ஆனா பிஜேபியோட கூட்டணி வச்சா அந்த நோக்கத்துல ஒரு பின்னம் வரும். எனவே இப்போதைக்கே கூட்டணி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே போறதுதான் அவங்களுக்கு நல்லது. அதுதான் அவங்க கருத்து.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.